வணக்கம் கோவை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Wow. So welcome to Coimbatore Got Talent with Black Sheep, powered by Manchester International School, co-sponsor Nivasan Homes, radio partner Suryan F M ninety-three point five, hospitality partner The Grand Regent, media partner Black Sheep. So Coimbatore Got Talent அப்படின்ற இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஈவெண்ட்ல இன்னைக்கான ஈவினிங்ல நம்ம இருக்கோம். ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் காட் டேலண்ட்டுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக என்ன நான் சொல்லுவேன், ஏன் அப்படின்னா இந்த மண்ணில் இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து போய் பிளாக் ஷீப் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலில் ஆங்கராக இருக்கேன், நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணுறேன். So I am V J Aishu for you. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா மீடியா ஃபீல்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபீல்டில் வந்து கோயம்புத்தூர்லேருந்து போய் சாதிச்சவங்க அப்படின்றது வெரி ஃபியூ, விரல் விட்டு எண்ணிடலாம் நம்ம இல்லையா? பட் இப்போது எங்ககிட்டயும் ஷோகேஸ் பண்ண இவ்வளோ டேலண்ட்ஸ் இருக்கு அப்படின்றத ப்ரூவ் பண்ணுற விதமாக கோயம்புத்தூர் காட் டேலண்ட்டை நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா நமக்காகவே? So Coimbatore Got Talent seven hundred seven hundred plus பார்ட்டிசிபென்ட்ஸோட, so நிறைய ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி the best thirty six contestants நமக்காக இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ நான் மட்டும் ஹோஸ்ட் பண்ண நல்லா இருக்காது. இங்கே பல பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, எனக்கு அவரை தெரியுமே அவரை காணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ எஸ், என் கூட சேர்ந்து இன்னொரு மேல் ஆங்கர் இந்த ஈவெண்ட்டை ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நிறைய ஈவெண்ட்ஸ் இவரும் ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. கோயம்புத்தூரில் மேஜரான எல்லா ஈவெண்ட்ஸுமே இவரும் தான் ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ கோயம்புத்தூரோட செலிபிரிட்டி ஹோஸ்ட் கார்த்திக் கோன்சால்வேஸ் அவர்களையும் இப்போ ஒரு பெரிய கைத்தட்டலோட welcome பண்ணிடலாம்.
வணக்கம் கோயம்புத்தூர்.
வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க.
ஸோ இந்த கோயம்புத்தூர் விழாவை பற்றி ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். கோவை மக்களுக்காக கோவை மக்களாலேயே ஒரு செய்யக்கூடிய ஒரு விழா. ஸோ வழக்கமாக எல்லாம் ஈவெண்ட்டு ஃபங்க்ஷன் அப்படின்னா அந்த ஏரியாவில் நடக்கும், இந்த ஏரியாவில் நடக்கும். இது ஒட்டுமொத்த கோயம்புத்தூரும் சேர்ந்து நடக்கும். ஸோ அப்படி ஒரு மெகா ஈவெண்ட். ஸோ அந்த ஈவெண்ட்ஸில் நிறைய ஈவெண்ட்ஸ் நடந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க லாஸ்ட் மந்த் ஃபுல்லாக.
ஸோ இந்த டேலண்ட் ஷோமே எனக்கு தெரிஞ்சு செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எஸ், ஸோ அதில் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஸோ ஒரு பெஸ்ட் டேலண்ட்ஸ் ஆஃப் கோயம்புத்தூரை வந்து இன்னைக்கு கிராண்ட் ஃபினாலே வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம்.
எஸ், இதெல்லாம் வந்து ஜட்ஜ் பண்ணுறதுக்காக நமக்கு ஒரு ஸ்பெஷல் ஜட்ஜஸ் டெஃபினெட்லி வேணும் இல்லையா? ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஒரு ஃபோர் பியூட்டிஃபுல்லான ஜட்ஜஸ் நம்ம இங்கே வந்திருக்காங்க நம்மளோட என்டையர் இந்த பார்ட்டிசிபென்ட்ஸை வந்து ஜட்ஜ் பண்ணி கொடுக்கறதுக்காக. ஸோ ஒன்ஸ் அகெயின் இது Coimbatore Got Talent with Black Sheep, powered by Manchester International School, co sponsor Nivasan Homes, radio partner Suryan F M ninety three point five, hospitality partner The Grand Regent, media partner Black Sheep. So yes, நம்ம இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கான அந்த பெர்ஃபார்மன்ஸஸ்க்குள்ளே நம்ம போயிடலாம். ஸோ என்ன கேட்டகரி அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணிடுறேன்.
ஸோ இதில் வந்து ஆரம்பமே அமர்க்களமாக இருக்கணும்னா அது வந்து நடனம். So let's welcome the first contestant of the day, Shamiksha B S.
தா தி தை தை தா தி தை தே தே தை தா தே தே தை தே தே தை தா தே தே தை தீம் தீம் தக்க திம்மி திம்மித்த திம்மித்த தக்க தரிகுடு திரிகுடு தத்தி மித்த ரித்த ரித்த இன்ன நக்க தத் தீம் தத் தீம் தீம் தாம். தீம் தீம் தக திமி திமித திமித தக்க தரிகுடு திரிகுடு தத்தி மித்த ரித்த ரித்த கிண்ண நக தீம் ததி தீம் தாம். கடவன முனி ஜன சகல சுராசுர சண்ணுத பாத கிங்கினி ஜௌ ஜௌ ஜன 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 நூபுரதய கதி கன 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 விதி கதி சேவித தக்குடு திக்குடு தகதரி கிடதகதா த த ಗಿಡ ಗಿಡ ತಗ ತರಿ ಗಿಡ ಗಿಡ ತಗ ತಾಂಡವಿದಂಬರ ದಿಕ್ಕಿಡ ಗಿಡ ತಗ ದಿರಿ ಗಿಡ ಗಿಡ ತಗ ವ್ಯಾಕ್ರಮ ಶಂಕರ ತುಂ ಗಿಡ ಗಿಡ ತಗ ತೊಣ ಗಿಡ ಗಿಡ ತಗ ತಿರಿಶೂಲಧರ ನಂ ಗಿಡ ಗಿಡ ತಗ ನನ ಗಿಡ ಗಿಡ ತಗ ದಿವಾಗಣ ನಾದಯೋಗ ಪ್ರಿಯ ಜಗಣಂ ಕಿಡದಗಿ ಜಗಣಂ ಕಿಡದ ದಿಕ್ಕುತ್ತಕ್ಕತ್ತೈ ಜಗ ಜಗ ಜಯ ಜಯ ಶಶಿ ರವಿಭೂಷಣ ಭಯಂಕರ ಡಮರುಗಹಸ್ತ ತೃತೀಯ ಸಹಸ್ರ ದೀಕ್ಷಿತನಾದ நடேಶ ಕೌತ್ವಂ ತಗದಗತ ಗಿರಿತೈ ತಕುತಿ ಕುತ ಕೇಟ ತುಂ ಕಿಡ ಗಿಡ ತಗಿಡ ದಂಗೆ ಕಿಡದಗದೇ ತ ತ ತ ತ ತ ತ ತ ತ.
So judges.
Super, நல்லா பண்ணீங்க, சூப்பராக இருந்தது. நீங்கள் முறையாக கற்றுக்கிறது வந்து தெரியுது, நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறதுலே தெரியுது, நீங்கள் பேசிக்லேருந்தே கற்றுக்கிட்டு ஆடுறீங்கன்றது நல்லாவே தெரியுது. சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது.
Thank you. Thank you. Thank you.